இதோடைய மேக்சிமம் தண்டனையான ஆயுள் தண்டனை தேர்ட்டி இயர்ஸ் குற்றச்சாட்டுக்கு மேக்சிமம் பனிஷ்மெண்ட் இதுதான்.
அரசு பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமை நடந்தது. அதில் பாதிக்கப்பட்ட மாணவியின் விவரங்கள் கசிந்தது. எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருந்த சார் யார் என்று சர்ச்சை வெடித்தது என திமுக அரசுக்கு அடுக்கடுக்கான தலைவலியை தந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கின் தீர்ப்பு விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. குற்றம் சாட்டப்பட்டிருந்த பதினோரு பிரிவுகளிலும் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட குணசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சிறை நன்னடத்தை காரணமாக கைதிகளுக்கு சிறை தண்டனை குறைக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. ஆனால் gnanasekaran கட்டாயம் முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது. இதில் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட gnanasekaran மீது பதினோரு பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. திமுக அமைச்சர்களுடன் gnanasekaran எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வெளியாகி அவர் திமுகவுக்கு நெருக்கமானவர் என சர்ச்சை வெடித்தது. இதனால் வழக்கை சிபிஐக்கு மாற்ற எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். பின்னர் gnanasekaran குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பை வழங்கிய சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி gnanasekaran மீது பதியப்பட்ட பதினோரு பிரிவுகளிலும் அவர் குற்றவாளி என தீர்ப்பை வழங்கினார். ஏற்கனவே தன்னுடைய அப்பா இறந்துவிட்டதாகவும் இதனால் வயதான தாய், சகோதரி, மகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதாலும் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என நீதிபதி முன்பு கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்திருந்தார் gnanasekaran. இந்த நிலையில் இன்று வெளியான தண்டனை விவரத்தில் பதினோரு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறிய நீதிபதி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தண்டனைகளை அறிவித்தார். அதில் ஒரு பிரிவின் கீழ் முப்பது ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு ரூபாய் தொண்ணூறாயிரம் அபராதமும் செலுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தண்டனை காலத்தில் எவ்வித சலுகைகளும் வழங்கக்கூடாது என உறுதிபட கூறியுள்ளது நீதிமன்றம். இந்த சம்பவம் நடந்தபோது எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருந்த சார் யார் என கேள்வி எழுப்பி திமுக அரசுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் நெருக்கடி கொடுத்தன. மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டி முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சாட்டையால் தன்னை அடித்துக் கொண்ட நிகழ்வும் அப்போது பெரும் விவாதத்தை கிளப்பியது. இந்நிலையில் பாலியல் வன்கொடுமை நடந்தபோது ஞானசேகரனின் போன் பிளைட் மோடில் இருந்தது நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், எனவே யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்புவது நீதிமன்ற அவமதிப்புக்கு நிகரானது எனவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு, அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம். இந்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தியுற்றதுனால தான் ஒருவர் தான் இதில் குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதனால்தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது. எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்.
இந்த தீர்ப்பை வரவேற்றுள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், பெண்கள் பாதுகாப்பு பற்றி வேடம் போடுபவர்களுக்கு செயலால் பதிலளித்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை என்றும், இளம்பெண் ஒருவருக்கு நிகழ்ந்த அநீதியில் கூட அரசியல் ஆதாயம் தேட நினைக்கும் சின்ன புத்தி கொண்ட சிலரின் எண்ணம் இதனால் தவிடு பொடியாகியுள்ளது எனவும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் பெண்கள் இனிமேல் தைரியமாக புகார் தெரிவிப்பார்கள் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கருத்து தெரிவித்துள்ளார்.
கொடுமைகளுக்கு உள்ளாக்கும் ஆண்களை பற்றிய புகார் தர முன் வருவார்கள். பெண்கள் மத்தியில் இன்னும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்.
ஆனால் திமுக அனுதாபியான ஞானசேகரனை காப்பாற்ற திமுக பல முயற்சிகளை செய்ததாகவும் அதை முறியடித்து அதிமுக செய்த தொடர் போராட்டங்களால் தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார் என்னும் கேள்விக்கு விடையளிக்காமல் அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க திமுக அரசு முனைந்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்.